Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸோட கட்டிங் ஒர்க்கு தான் வந்து பார்க்க போகிறோம். ப்ளவுஸில் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வந்து இருக்கும். அந்த டவுட்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கட்டிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸில் நமக்கு கட் பண்ணும்போது நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து வரும் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுல. அது ஏன் வருது, எதனால் வருது அப்படின்னு நமக்கு வந்து தெரியாது. அதுக்கப்புறமே நம்ம படிப்படியாக கொஞ்சம் நிறைய ப்ளவுசஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும் நமக்கு வந்து எதனால் அந்த மிஸ்டேக் வருது, அது எப்படி வந்து வராமல் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு. இப்போ நமக்கு ப்ளவுஸில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கம்ப்ளைண்ட் வந்து வரும். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த கப் சைஸ் வந்து சரியில்லைன்னு ஏதாவது சொல்லுவாங்க. ஒன்று கிராஸாக போயிடுச்சு, தள்ளி போயிடுச்சு, அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ஷோல்டர் லூஸ் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வர கிளாத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த ஷோல்டர் லூஸ் வந்து வரதா செய்யும். நம்ம எவ்வளோதான் கரெக்டாக வந்து பிடிச்சி கொடுத்தாலுமே வந்து நம்ம இப்போ கிராஸ் கட்டிங் போடும்போது எக்ஸ்ட்ராவாக அந்த கிளாத்துக்கு நம்ம வந்து இன்னுமே டைட் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அது போட போடவே அவங்களுக்கு வந்து லூஸ் கொடுத்துரும். ஒவ்வொரு கிளாத் வந்து டைட் ஆகிடும், ஒவ்வொரு கிளாத் நமக்கு லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது ஆம்கோல் கிட்ட வர சுருக்கம், பேக் ஆகட்டும் ஃப்ரண்ட் ஆகட்டும் ரெண்டு சைட்லையுமே ஆம்கோல் கிட்ட நமக்கு சுருக்கம் வர்றது. அப்புறம் இந்த சைட் ஜாயின் பண்றது நமக்கு அப்படியே ப்ளஸ் போட்ட மாதிரி வந்து வராது. அது இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து வரும். இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் எப்படி நம்ம சரி பண்றது, அதை எப்படி கரெக்ட் பண்ணி நம்ம கட் பண்றது அப்படின்னு வந்து பார்க்க போறோம். நாம் அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட்டிங் சரியாக போட்டாலே வந்து ஸ்டிச்சிங் வந்து நமக்கு கரெக்டாக தான் வரும். அந்த ஸ்டிச்சிங்கில் எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கட்டிங் வந்து கரெக்டாக போடணும். கட்டிங் கரெக்டாக போட்டால் தான் ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் வரும். இப்போ ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறோம். லைனிங் வந்து 1 மீட்டர் வந்து எடுத்திருக்குது. நான் வந்து அவங்க லீனாக இருந்தாலும் சரி இல்லை எப்படி இருந்தாலும் சரி 1 மீட்டர் யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ 80 பாயிண்ட் போதும் அப்படின்னு 80 பாயிண்ட் எடுக்கிறது இல்லை. எக்ஸ்ட்ராவாக வர கிளாத் எல்லாமே வந்து நம்ம உள்ளார பட்டிக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 1 மீட்டரில் கீழே கரைப்பக்கம் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த கரைப்பக்கத்தை நம்ம வந்து 4ஆ மடிச்சு போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கட் பண்ணும்போது இது ஜாயிண்ட் போடாத மாதிரி நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு பழகிக்கலாம். இப்போ 4ஆ மடிச்சு போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கிற கரையை வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா இது வந்து ஒரு சில கிளாத் எல்லாம் தண்ணியில போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லூஸ் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிரும். ஒரு மாதிரி இழுத்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இது லைனிங் பிளவுஸ் தான் அப்படிங்கிறதுனால மடிச்சு அப்படியே தையல் போட போறேன். அதனால நான் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு, சாரி 1/4 இன்ச் இல்லை ஒரு அரை இன்ச் பக்கமாவே இருக்கும், கொஞ்சம் பட்டையா மடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால. ஏன்னா இந்த கிளாத் ரொம்ப மெல்லிசா இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பட்டையா நான் வந்து மடிச்சிருக்கிறேன்.
இந்த மார்க் பண்ணுறது வந்து உங்களுக்கு இதில் அவ்வளோ அளவுக்கு தெரியல, அதனால இந்த கலரில் நான் வந்து மார்க் பண்ணுறேன். எங்களை இப்போ ஒரு லென்த்தி கோடு வந்து நம்ம போட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிளவுஸ் எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸில் எனக்கு கஸ்டமர் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வந்து சொல்லல. சேம் எனக்கு இதே அளவில் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் இந்த பிளவுஸில் நம்ம அளவு போடும்போது ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா நம்ம பண்ணி நம்மளோட ஸ்டிச்சிங்க்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இதை ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ கொக்கி பக்கத்தை எடுத்து அந்த கொக்கி பக்கத்தை நான் உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டேன். இந்த பிளவுஸ் கட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் வந்து ஸ்டிச் கட் பண்ணுறேன். அதனால கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் பொறுமையாக வந்து பாருங்கள். இப்போ இந்த கோட்டு மேலேயே நான் வந்து கை வந்து வச்சுட்டேன். கையை வச்சுட்டு உங்களோட கையை இது மேலே வச்சுக்கோங்க. மேலே ஓவர்லாக் போட்ட பக்கத்தை இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டேன் நான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு பிசுறு வருது இல்லைங்களா, நம்ம இந்த பக்கம் பார்த்து மடிச்சிருக்கிறோம். அதுவே வந்து மேல் பக்கமா நான் ஒரு 1/4 இன்ச்சுக்கு திருப்பி அந்த இடத்துல நான் ஒரு மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த டாட் போட்டிருப்போம். அந்த டாட் போட்ட பக்கத்துல இந்த பிசுரை இப்படி திருப்பி விட்டுட்டு அது நம்ம இப்படி வைக்கும்போது இந்த துணி வந்து மேலே இழுத்துக்க கூடாது. இது அப்படியே கரெக்டாக அந்த கோட்டு மேலேயே வச்சுக்கோங்க. இப்படி மேலே திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டேன். இந்த இடத்துல மார்க் பண்ணதுக்கு அப்புறம் இதுக்கு அடியில ஒரு துணி இருக்கும், பேக் சைட் கை ஜாயின் பண்ணினது. அந்த துணியை இப்படி மேல் பக்கமா திருப்பி எடுத்து விட்டுட்டு அந்த துணியோட பிசுறு இருக்கிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். இவ்வளவுதான் கையில நம்ம வந்து பார்க்க வேண்டியது. இப்ப நம்ம மார்க் பண்ணினதை இதை அப்படியே வந்து டிராயிங் பண்ண போறோம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி பிளவுஸோட கை கட்டிங் மெத்தடு. நான் பிளவுஸ் கட்டிங் பண்றப்ப டேப் யூஸ் பண்றதே கிடையாது. உங்களுக்கு மெஷர்மெண்ட்டுக்காக நான் வந்து டேப் யூஸ் பண்ணி காட்டுறேன். இதோட கை நீளம் வந்து 5.5 மீட்டர் இருக்குது. நம்ம மேலே 1/2 இன்ச் விட்டுட்டோம் அப்படின்னா ரெடி அளவு 5 மீட்டர் வரும். அப்ப இந்த சைடில் வரும்போது 2.5 இன்ச்சாவது பாதிக்கு பாதியாவது இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாலும் அதிகமா இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா அதை விட கம்மியா இருக்காம பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1/2 இன்ச் அளவுக்கு டிஸ்டன்ஸ் இந்த இடத்துல வந்து இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிடலாம்.
பாருங்க, ஃபர்ஸ்ட் மேல் பார்ட் வந்து நான் கட் பண்ணிட்டேன். இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணதுல ரெண்டு பீஸை மட்டும் தனியாக பிரிச்சுட்டு நீங்கள் வந்து இங்கிருந்தே குடஞ்சி வெட்டக்கூடாது. இந்த இடத்துல இருந்து தான் நீங்கள் வந்து அந்த ப்ளஸ் போட்ட மாதிரி நம்ம ஜாயின் பண்ணுற இடத்த தள்ளி தான் வந்து இந்த சைடில் மட்டும் கட் பண்ணணும். அதே மாதிரி மேலே ரொம்ப வரையும் கொண்டு போகக்கூடாது. ஒரு இன்ச் 1.5 இன்ச் அளவுலேயே வந்து நிறுத்திடணும். அப்போ தான் நமக்கு இது கையில் வச்சு தைக்கும் போது கரெக்டாக வரும். அப்புறம் இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். இப்போ பாருங்க, பிளவுஸோட ஸ்லீவு எவ்வளோ அழகாக வந்து கட் பண்ணியாச்சு அப்படின்னு. இப்போ அடுத்து பேக் பார்ட் வந்து போட்டுக்கலாம். பேக் பார்ட் போடுறதுக்கு நான் அப்படியே வந்து இந்த லைனிங் கிளாத்தை திருப்பி விட்டுறேன். திருப்பி விட்டுட்டு இதுலேயுமே நம்ம இந்த கரையை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கீழே மடித்து தைக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ நீங்கள் வந்து மடித்து தைப்பீங்களோ அவ்வளோ அளவுக்கு விட்டுருங்க. நான் கொஞ்சம் பட்டையாக தான் மடித்து தைப்பேன், அந்த அளவுக்கு விட்டுறேன். கிளாத்து தாராளமாக இருக்குது அப்படிங்கிறனால இது வந்து 2 இன்ச் அளவுக்கு இருக்குது இந்த இது. இப்போ அளவு பிளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு பிளவுஸில் பேக் பார்ட் நம்ம இப்போ போடுறோம் அப்படிங்கிறதுனால இந்த சைடு ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, இந்த பக்கத்தை நீங்கள் வந்து ரெண்டு சைடு ஜாயின் பண்ண பக்கத்தை இப்படி ஒன்றா வச்சுட்டு இந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் இதோட சென்டர் பின் பக்கத்தில். அடுத்தது கழுத்துல சென்டர் மார்க் பண்ணணும். கழுத்து சென்டர் மார்க் பண்ணுறதுக்கு இப்படி ஷோல்டர் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இப்படி பிடிச்சோம் அப்படின்னா இதோட சென்டர் வந்துடும். இப்போ இதுதான் இதோட சென்டரு பேக் சைடோடது. இப்போ அதை வந்து நம்ம இந்த இடத்துல மெஷர் பண்ணிக்கிறோம். மேலேருந்து கீழே வரையும் என்ன அளவு வருதோ அதை நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது பிளவுஸோட உயரம், அதுக்கு இந்த டாட் போட்ட இடத்தையும் இந்த ஷோல்டர் ரெண்டா மடிச்சோம் அப்படின்னா அந்த அளவை நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த ரெண்டு அளவையும் மார்க் பண்ணிட்டோம். இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அளவுல மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த அளவை அப்படியே இதுல வந்து வைக்க போறோம். நல்லா தெரியறதுக்காக டார்க்கா மார்க் பண்ணியிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் இதுல சென்டர் மார்க் பண்ணிடணும்.
சென்டர் மார்க் பண்ணிட்டு இந்த பிளவுஸோட கழுத்தை அப்படியே நம்ம இப்படி கொண்டு வந்துடலாம். இந்த பிளவுஸோட கழுத்து எப்படி எந்த ஷேப்பில் இருக்குதோ அதே ஷேப்புக்கு நம்ம அப்படியே வந்து இதை கரெக்டாக வளைச்சி வச்சோம் அப்படின்னா நமக்கு சரியாக வந்துடும். சேம் அதே அளவில் இப்போ இந்த கழுத்து வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த நெக்குக்கு அப்புறம் இந்த பக்கத்தில் இந்த சைடில் மட்டும் ஒரு 1/4 இன்ச் வந்து நம்ம தள்ளிக்கலாம். இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தள்ளிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு ஷோல்டர்லேருந்து 1/4 இன்ச் அளவுக்கு தள்ளிடுறேன். தள்ளிட்டு இப்போ இந்த ஆம்கோல் வளைவு ப்ளஸ் வந்து அதுக்கப்புறமே இந்த நெக்கோட சென்டர் பாயிண்ட் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இந்த நெக் சைஸும் வந்து கரெக்டாக இருக்கா, எங்கேயுமே வந்து விலகாமல் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு கீழே இடுப்புல இருந்து மேலே வரையும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த ஆம்கோல்ல இருந்து மேலே வரையும் ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இதுதான் இதோட ரெடி அளவு. இது வந்து எக்ஸ்ட்ராவா நம்ம 4 தையல் போடுறோம் இல்லைங்களா, அதுக்காக நான் வந்து விட்டுருக்கிற அளவு. இப்போ இந்த ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். இந்த ஆம்கோல் வளைவு எடுக்கிறது அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு அப்பதான் வந்து இந்த ஜஸ்ட் ரவுண்டும் இந்த ஆம்கோல் ரவுண்டும் கரெக்டாக ப்ளஸ் போட்ட மாதிரி நமக்கு வந்து வரும். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வச்சுட்டேன். இந்த நான் என்னோட அந்த கோடு வருது இல்லைங்களா, இந்த கோட்டில் என்னோட விரலை நடுமதியில் வச்சுக்கிறேன். நடுமதியில் வச்சுட்டு இதை அப்படியே வந்து திருப்பிடுறேன். 3 இடத்துல விரலை வச்சுட்டு பேக் சைட் திருப்பி நான் 3 இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். இந்த விரல் இருக்கிற இடத்துல மார்க் பண்ணிட்டு பிளவுஸை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இந்த நேருக்கு கரெக்டாக ஒரு மார்ஜின் போட்டுக்கலாம். கோடு வரைஞ்சிட்டு இதுதான் இதோட ரெடி. எக்ஸ்ட்ரா 3 மார்க் பண்ணின இடம். இப்போ இதை அப்படியே நம்ம ஒன்றா கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி நம்ம வரையும் போது நமக்கு நெக் ஷேப் சரியாக வரல அப்படின்னா இன்னொரு தடவை நம்ம ஸ்கேல் வச்சு கரெக்டாக போட்டுக்கலாம். இதுதான் வந்து பிளவுஸோட பேக் பார்ட். இப்படி தான் வந்து பேக் பார்ட் அளவு பிளவுஸை வச்சு நான் வந்து போடுறது. இப்போ இதில் வந்து நெக் பார்த்தீங்க அப்படின்னா மேலே தைக்கிறதோடவே சேர்த்து இது வந்து 8 இன்ச் வருது.
கழுத்து வந்து 2.75 வந்து வருது. நம்ம அடிச்சு திருப்பும் போது நமக்கு ஒரு 1/4 இன்ச் சேர்த்தி 3 அளவுக்கு வந்துடும். ஆம்கோலோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 5.75 வருது. இந்த இடத்துல இருந்து நமக்கு இது வந்து 1.5 இன்ச் டிஸ்டன்ஸ்ல இருக்கணும். அதே மாதிரி 1.5 இன்ச் டிஸ்டன்ஸ்ல தான் வந்து இருக்குது இது. அப்ப நமக்கு வந்து இந்த இடத்துல எந்த ஒருமான சுருக்கமும் வராது. கரெக்டான ஒரு இதா இருக்கும். பேக் சைட்ல துணி வந்து அதிகமா எதுவும் இருக்காது. இந்த இடம் 1.5 இன்ச் வரும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 6 இன்ச் வருது இல்லைங்களா, இந்த 5.75 வருது அப்படின்னா இந்த 5.75 ரெண்டா டிவைட் பண்றோம் அப்படிங்கிறப்ப மேல இந்த இதை சேர்த்தாதீங்க. எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.75 ஒரு பாயிண்ட். அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இதை 3.5 ரெண்டா டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3 டிவைட் பண்ணோம்னா 1.5, அந்த அரை டிவைட் பண்ணோம்னா 3/4 இன்ச் வந்து வரும், 1/4 இன்ச்சு. அப்போ 1.75 அவ்வளோ வருது. அப்போ நம்ம இந்த மாதிரி மெத்தடில் டிவைட் பண்ணும்போது நமக்கு இது இன்னும் கொஞ்சம் பெண்ட் பண்ணி வரைகிற மாதிரி இருக்குது. ஆனால் அளவு ப்ளவுஸில் இது நம்ம கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் இதே மாதிரியே விட்டுறேன். சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற அளவு வந்து கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு மெத்தடில் எது வேணாலும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த சைடில் 1.5 இன்ச் வந்தால் அளவு ப்ளவுஸை வச்சு கட் பண்ணும்போது கரெக்டாக இருந்ததுன்னா பார்த்துட்டு விட்டுருங்க. அப்படி இல்லை உங்களுக்கு சரியாக வரல, ஏதோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ரெண்டு பிளேஸ்க்கும் நடுவில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பிளேஸ்க்கும் நடுவில் ஒரு மார்க் பண்ணிட்டு அந்த அளவுக்கு ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கோங்க. அப்படி வரைஞ்சும் நீங்கள் வந்து கட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு பிளவுஸோட அளவே தான் வரணும் அப்படின்னா இந்த ஜஸ்ட் ரவுண்டும் ஆம்கோல் ரவுண்டும் கரெக்டாக ஒன்று போல் வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இந்த பிளவுஸ் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 9.5 இன்ச் வந்து வருது. 36 38 சைஸ் வந்து வருது இந்த பிளவுஸோட சைஸு. அப்புறம் மேல இருந்து கீழே வரையும் பார்த்தீங்க அப்படின்னா 7.75 இன்ச் வந்து வருது. இப்போ நம்ம வந்து பேக் பார்ட்டை கட் பண்ணிடலாம். நான் வந்து பிளவுஸ்க்கு இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே வந்து பார்க்கறது கிடையாது. பிளவுஸோட அளவில் இருக்கிற மாதிரியே போட்டு வெட்டிடுறது. எனக்கு பிளவுஸோ அந்த ஆம்கோல் ரவுண்டும் ஜஸ்ட் ரவுண்ட் ரெண்டுமே வந்து கரெக்டாக வந்துடும். சப்போஸ் நம்மளோட அளவு பிளவுஸ் சரி இல்லை, அதை நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா இந்த நீங்கள் ரெண்டு மெத்தடை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ரொம்பவும் நம்ம இந்த சைடு குடஞ்சி வெட்டிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறப்ப ஃப்ரண்ட் பார்ட் இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டுற மாதிரி இருக்கும். அப்போ அவங்களுக்கு ரொம்பவே வந்து அந்த இடம் டைட்டாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்னதாக கட் கொடுத்துட்றேன்.
இப்போ நம்ம பிளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து போட்டுடலாம். பேக் பார்ட் பேக் அளவு வச்சு எப்படி போட்டோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட்டு ஃப்ரண்ட்டோட அளவு வச்சு தான் வந்து போட போகிறோம். இது வந்து ப்ளவுஸில் கிராஸ் கட்டிங்கு, அதனால வந்து கிராஸ் எடுத்துக்கிறேன். கிராஸ் கட்டிங் நேர் கட்டிங் எப்படி பார்க்கறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூல் இலைகள் நமக்கு கிராஸாக வந்தால் கிராஸ் கட்டிங், இதுவே நேராக வந்தது அப்படின்னா இங்கே பேக் சைடில் நேராக வருது பார்த்தீங்களா, இது மாதிரி நேராக வந்தது அப்படின்னா அது நேர் கட்டிங். அதே மாதிரி நம்ம லைனிங்கில் கிராஸ் எடுக்கும் போதும் கரெக்டாக கிராஸ் எடுக்கணும். நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னர் வர மாதிரி பார்த்து தான் வந்து போடுவேன் எப்பயுமே. இப்படி விலகியோ இப்படி விலகியோ அந்த மாதிரி எப்படியுமே வந்து போட மாட்டேன். கரெக்டாக அந்த கார்னர்ல வருதா அப்படின்னு பார்த்தாதான் நமக்கு அந்த கிராஸ் வந்து கரெக்டாக வரும். அதுக்காக தான். அதே மாதிரி நெக் போர்ஷன்ல நமக்கு இந்த ஷோல்டர் வந்து இறங்கி இறங்கி வந்துடுது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டும் வந்து வரும். ஷோல்டர் இறங்கி வர்றதுக்கான ரீசன் நம்ம கரெக்டான இந்த கையோட அளவும் ஆம்கோலோட அளவும் வந்து அதில் பிடிச்சு தைச்சிருக்கணும். அப்படி தைக்கல அப்படின்னா நமக்கு அந்த ஷோல்டர் வந்து இறங்கி வர மாதிரியான கம்ப்ளைண்ட் வந்து வரும். இப்போ இதே ஷேப்க்கு நம்ம வந்து வரைஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் நெக் போர்ஷன் வரைஞ்சிட்டேன், மேலே ஷோல்டர்கிட்ட வரைஞ்சாச்சு. இது ரெடி, இது எக்ஸ்ட்ரா. இந்த சைடில் மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு எவ்வளோ தைப்போமோ அந்த அளவுக்கு தள்ளிட்டு இந்த சைட்லேயே 1/4 இன்ச் அளவுக்கு தள்ளிக்கிறேன். இப்படி வச்சுட்டு இங்கிருந்து ஒரு 1/4 இன்ச் கீழே இறக்கிக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல இருந்தும் ஒரு 1/4 இன்ச் கீழே இறக்கிக்கிறேன், இந்த பட்டியிலிருந்து கீழே. அப்போதான் நம்ம தைக்கும் போது அந்த கரெக்டாக அந்த பட்டி சைஸ்க்கு வந்து அந்த இடத்துக்கு வரும். இந்த நெக் போர்ஷன், இந்த நெக் போர்ஷன், இந்த ஆம்கோல் அளவு, இது மூணையும் இப்படி கரெக்டாக வச்சுட்டு மேலே 1/4 இன்ச் தள்ளி ஒரு மார்க், அடுத்தது கீழே பட்டியிலிருந்து கீழே ஒரு 1/4 இன்ச் தள்ளி ஒரு மார்க். இப்போ ஆம்கோல் வளைவு அதே மாதிரியே 3 விரலை நடுப்பகுதியில் வச்சுட்டு திருப்பி மார்க் பண்ணிக்கலாம். இது எக்ஸ்ட்ரா தையல். இப்போ இந்த பிளவுஸை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம இப்போ வரைஞ்சதுல ஏதாவது நமக்கு சரியா வரல அப்படின்னா நம்ம ஸ்கேல் வச்சு இன்னொரு தடவை போட்டுக்கலாம்.
போட்டாச்சு. இப்போ இதில் முன்பாகத்துக்கு மார்க் பண்ணும். அதோட உயரம் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்து ஃபர்ஸ்ட் இந்த டாட்டை எடுத்துக்கோங்க. இந்த டாட்டை எப்படி சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலேருந்து கரெக்டாக அப்படியே கொண்டு வந்துட்டு கீழே நமக்கு கரெக்டாக அதை வச்சுக்கணும். வச்சுட்டு கீழே வந்து ஒரு கிராஸ் மாதிரி வரும். வந்துட்டு ஒரு 1/4 இன்ச் தள்ளி இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன். இப்போ நம்ம மார்க் பண்ண இந்த மூணையும் இப்படி ஒன்றா ஜாயின் பண்ணிடுறோம். இந்த இடம், இந்த இடம், இந்த இடம், இப்படி மூணையும் ஒன்றா ஜாயின் பண்ணிட்டு நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ பிளவுஸில் இருக்கிற அளவு. இப்போ இந்த இருக்கிற அளவை கட் பண்ணணும் இல்லைங்களா? இந்த கட் பண்ண அளவு நம்ம பேக் பார்ட் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதோட ஒன்றா ஒத்து போகுதா இல்லை அதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுமா? ஏன்னா இந்த பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் ரெண்டும் சேர்த்தினாதான் நமக்கு பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம் சேர்த்தி. அப்போ இதில் ஏதாவது மிஸ்டேக் வந்தது அப்படின்னா நமக்கு அது வந்து பிளவுஸும் மிஸ்டேக் வரும். இப்போ இது ஒன்றா இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட்டு ஷோல்டர் கிட்ட நான் வந்து கரெக்டாக வச்சிட்றேன். ஃபர்ஸ்ட்டு ஷோல்டர்கிட்ட கரெக்டாக மேலே வச்சாச்சு. அடுத்தது இந்த சைடில் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தாச்சு. இந்த ஆம்கோல் கிட்ட பாருங்க, இது வந்து கொஞ்சம் கீழால இருக்கு, இது வந்து கொஞ்சம் மேலே இருக்கு. அப்போ இதை மட்டும் நம்ம கரெக்ட் பண்ணி இப்போ வெட்டணும். இப்போ இந்த லைட்டாக நான் வந்து குடஞ்சி இதை வெட்டி இருக்கிறேன். அதே மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த ஆம்கோல் வளைவு வந்து கரெக்டாக வந்துடும். இந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் அதிகமாக குடஞ்சி வெட்டுற மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு கம்மியாக குடஞ்சி வெட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக்கு வந்து கரெக்டாக இந்த இடத்துலயே முடியாமல் ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு 1/4 இன்ச் தள்ளியும் வந்து முடியும். கொஞ்சம் எனக்கு கழுத்து ரொம்ப பெருசாக இருக்குது, பக்கமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு 1/4 இன்ச் தள்ளி முன்னாடியே முடிஞ்சிடும். பேக் நெக் 2.75 இருந்ததுங்களா, நம்ம வந்து இதில் பார்க்குறப்ப 2.25 வரும். அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்தது பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற கிளாத்தை பட்டிக்கு எடுத்துக்கலாம் நம்ம இதை.
நான் அதை வந்து ரெண்டாக அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஏன்னா பட்டி கொஞ்சம் ஸ்டிஃபாக இருந்தது அப்படின்னா ப்ளவுஸ் போடுறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு கீழே ஒரு 1/4 இன்ச்சு அவ்வளோதான் மடித்து தைக்கிறதுக்காக விடுவேன். அதே மாதிரி இந்த பிசுறு வர இடம் அந்த இடத்துல ஒரு மார்க். அதே மாதிரி இந்த சைடில் பிசுறு முடிகிற இடம் அந்த இடத்துல ஒரு மார்க். இப்போ இவ்வளோதான் இதோட இது. இந்த இடத்துல மட்டும் ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு நம்ம லைட்டாக அப்படி குடஞ்சி வெட்டிக்க போகிறோம். இதுதான் கொக்கி பக்கம் வைக்கிற பிளேஸ். இதை ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது கொக்கி பீஸ் we பீஸ்க்கு இந்த கொக்கி பீஸில் எந்த லென்த் வருதோ அந்த லென்த் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதை விட எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இது ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இதுவே போதும் கொக்கிக்கும் வீக்கும். அடுத்தது கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். கிராஸ் பீஸ் கட் பண்ணுறப்ப நீங்கள் அடித்து திருப்புறீங்க அப்படின்னா அந்த கிளாத் ரொம்ப மெல்லிசாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளார அடித்து திருப்பும்போது தெரியும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து கிராஸ் பீஸ் யூஸ் பண்ணி எப்பயும் போலவே வந்து தைச்சிடலாம். கிராஸ் எடுக்கிறதும் அப்படிதான். கரெக்டாக கிராஸ் எடுக்கல அப்படின்னா நம்ம நெக்கில் வச்சு தைக்கிறப்ப அது நமக்கு அது சரியாகவே வந்து வராது. அந்த கழுத்து பீஸ் கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாமல் துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாமே வந்து வரும். இப்போ ஒரு கிராஸ் பீஸ் வந்து நமக்கு எத்தனை தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4-5 பீஸ் வந்து தேவைப்படும். இப்போ நான் 6 பீஸ் வந்து இதில் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அவ்வளோதான், இதோட கட்டிங் ஒர்க்கு முடிஞ்சுது. இதை அப்படியே நம்ம மெயின் கிளாத்தில் வந்து போட்டுடலாம். இப்போ நான் வந்து இந்த மெயின் நம்ம ப்ளவுஸோட மெயின் கிளாத்தை ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறேன். நம்ம கட் பண்ணும்போது ஏதாவது பிரிண்டிங் ஒர்க்கு இந்த மாதிரியெல்லாம் வந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் கட் பண்ணணும். இதில் அந்த மாதிரி பிரிண்டிங் ஒர்க்கெல்லாம் எதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு பேக் பார்ட் வச்சிட்றேன். அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட் நம்ம வச்சுக்கலாம். இந்த சைடில் கை வர மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கலாம். நம்ம எப்படி கட்டிங் போட்டால் நமக்கு வந்து ஜாயிண்ட் போடாமல் தைக்க முடியுதோ அது மாதிரி நம்ம வந்து பார்த்துடலாம். பார்த்து கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் ஜாயின் போட்டு தான் வந்து பட்டி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு வேறு அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஏதாவது வந்து பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். சேம் அதே அளவில் தான் நான் வந்து போட்டிருக்கிறேன். இந்த பட்டி நம்ம எடுக்கும்போது மட்டும் இந்த வாக்கில் எடுக்காமல் இதை அப்படியே வந்து கட் பண்ணி பாக்ஸ் பீஸில் கட் பண்ணி இந்த சைடும் இந்த சைடு இன்னொரு பீசஸ்க்கும் நம்ம வந்து பட்டிக்கு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் வந்து கட் பண்ணிடுறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராஸும் வந்து நீங்கள் கரெக்டாக தான் போடணும். அப்படி போட்டீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வந்து பட்டிக்கு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த பிளவுஸ் கட்டிங் உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் டீட்டெயிலாகவும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். நார்மலாக ஒரு பிளவுஸ் கட்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 10 நிமிஷத்தில் நம்ம வந்து கட்டிங் ஒர்க்கை முடிச்சிடலாம். ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 25 நிமிஷம் ஆயிருக்குது. உங்களுக்காக தான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வந்து இந்த கட்டிங் வந்து சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியும். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னா லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.